இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த குளம், இது ஒரு பெரிய குளம். இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய நீர்நிலைகளில் ஒன்று. ஆமாம், கடம்பா குளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. குறும்பூர், தென்திருப்பேரை அப்படிங்கிற ஒரு பெரிய நகரங்களுக்கு நடுவில் இந்த நீர்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த குளத்தை இந்த ஊர் மக்கள் எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா, கடல்ல பாதி கடம்பா குளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடல்ல பாதி கடம்பா குளம் அப்படின்னா அவ்வளவு மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு பகுதியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. இதை சுற்றிலும், இந்த குளத்தை சுற்றிலும் கிட்டத்தட்ட முப்பது கிராமங்கள் இருக்குதுங்க. அதுலேயும் நகரங்கள் இருக்குது. இந்த குளத்தோட அந்த பக்கத்தில் ரெண்டு நகரங்கள் இருக்குது. அதாவது நாசரேத்துன்னு ஒரு நகரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குறும்பூர், இந்த பக்கம் தென் திருப்பேரை அப்படின்னுட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற நீர்நிலை ஆதாரத்தில் மிக பெருசாக இருக்குது. இதுக்கு உண்டான நீர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பகுதியில் இருக்கிற குளங்கள்ல இருந்து தான் வருது. அதுவும் முக்கியமாக நம்ம திருநெல்வேலியிலேருந்து வரும்போது உங்களுக்கு செய்துங்கநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர் தாண்டி தூதுக்குழி அப்படிங்கிற இடத்துல ரெண்டு குளங்கள், பெரிய குளங்கள் இருக்குது. அதை தாண்டி அப்புறம் கருங்குளம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய குளத்துல நிரம்பி அது க மறுகால் பாஞ்சு வெள்ளூருங்கிற ஒரு குளத்துல வந்து சேர்ந்து அதுக்கப்புறம் அது மறுகால் பாஞ்சு இங்கே கடம்பா குளத்துக்கு வந்து சேருதுங்க. மிகப்பெரிய தூரம். ஆனால் அந்த தூரம் அத்தனையுமே இங்கே வந்து சேர்ந்து இதுக்கப்புறம் மறுகால் பாஞ்சு அம்மன்புரம், வ- வள்ளிவிலை, அதே மாதிரி திருச்செந்தூர் க- குளம் எல்லாத்துக்குமே இங்கே இருந்து தான் தண்ணி போகுது. அந்த திருச்செந்தூர் குளமும் நிறைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் குலசேகரப்பட்டினம் தாண்டி பெரியதாழ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் சேர்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நீர் இணைப்பாக இருக்குதுங்க இது. இந்த இந்த சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாய நிலங்கள் இருக்குது. இந்த இடத்த அப்படியே சூப்பராக ஒரு என்ன சொல்கிறது, பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்கும். அஹ் இப்போ ம மழை காலம்னு நிறைய இடத்துல விவசாய வேலைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த நீர்நிலை அஹ், மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய வகையான உயிரினங்களுக்கு ஒரு அ, பாதுகாப்பு அரணாக இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே நிறைய வகையான பாம்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் தவளை இனம் இருக்குது. நிறைய வெளிநாட்டு பறவைகள் இங்கே சுற்றிலும் இருக்கிற நகரங்களில் இருக்கிற அந்த மரங்களில் வந்து வெளிநாட்டு பறவைகள் வந்து தஞ்சம் அடையுது. நிறைய கொ கொக்குகள், அதுக்கப்புறம் மீன் வகைகள் நிறையா, இப்படி நிறைய பல்லுயிர் பெருக்கத்துக்கு ஒரு ஆதாரமாக இந்த குளம் இருக்குது. இந்த குளத்தை சுற்றி ஒரு பெரிய விவசாய ஆதாரமும் இருக்குது. இந்த கொ- குளத்தை நம்பி தான் நமக்கு ஏரல், அஹ், தென்திருப்பேரை அந்த பகுதியில், ஆழ்வார் திருநகரி எல்லா பகுதியிலையுமே விவசாயம் வந்து இந்த குளத்தை நம்பி இருக்குது. இதில் பாயிர மறுகால், இந்த மறுகால் ஓடை வழியாக பாயிர தண்ணி மூலமாக தான் இருக்குது. இதை தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மன்புரம், குரங்கன்தட்டு, வள்ளிவேலை, அதுக்கப்புறம் அங்கே திருச்செந்தூர் வரைக்கும் மண்ணான விவசாய நீர் ஆதாரமும் இதை நம்பி தான் இருக்குது. இந்த குளம் இருக்கிறதுல மிகப்பெரிய லாப காரியமான காரியம் என்னென்னா, இங்கே உள்ள நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படுதுங்க. இந்த நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பகுதி கொஞ்சம் செழிப்பாக இருக்குது.
இந்த குளத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குளம் வந்து பாதுகாப்பாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா இந்த குளத்தை நம்பி இருக்கிற மக்களுக்கு ஒரு சேஃப்டி. ப்ளஸ் இந்த குளத்தை பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த குளத்தை சுற்றில இருக்க கிராமங்களுக்கு அழிவும் தான் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை கரையும் உடஞ்சி போய் இதில் சேகரித்து வைக்கப்பட்ட தண்ணியும் சேர்த்து அதே மாதிரி வெள்ளமாக வந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த இடமே கடலில் பாதி கடம்பா குளம்ன்ற பேர் இல்லாமல் இது முழு கடலாகவே மாறி போய் இது மூலமாக வந்த தண்ணினால இந்த பகுதியில் உள்ள கிராமங்கள், குறிப்பாக நமக்கு வந்து ஏரல் பகுதியில் உள்ள கிராமங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. இதுக்கு மிக அரும அருகாமையில் இருக்கிற கிராமங்கள் எல்லாமே டோட்டலாக பாதிக்கப்பட்டு எல்லாமே அழிவு நே நோக்கி போச்சு. அதனால இந்த குளம் வந்து பல காலமாக ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாக தான் இருந்துச்சு. இப்போது ஒரே ஒரு தடவை மட்டும்தான் இந்த குளத்தோடைய வீரியத்தையுமே இந்த மக்கள் பார்த்தாங்க. சரி, இப்போ எதுக்குடா இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லி பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போது பல வருஷம் கழித்து, பல நூற்றாண்டுகள் கூட இருக்கலாம், இந்த குளம் வந்து தூர்வாரப்படலை இது வரைக்கும். இந்த தூர்வாடுற பணியை ஒரு ஸ்பெஷல் பர்சன் கையில் எடுத்திருக்காங்க. அவர் யார் அப்படின்னாச்சுன்னா லேக் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேர் வாங்கின ஒரு நபர் நிமல் ராகவன் அப்படின்னு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அண்ணன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம கஜா புயலோட தஞ்சாவூர் மாவட்டமே அதோடைய நெற்களஞ்சியமே அழிஞ்சு போய் வெள்ள காட்டாக காட்சி அளிச்சிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட குளங்கள் அழிஞ்ச போது அவங்க தான் முன்னிருந்து அவங்களுடைய பல புதுவிதமான திட்டங்களோடு சேர்ந்து அந்த குளத்தெல்லாம் மறுசீரமைச்சாங்க. நிறைய கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தெட்டு குளங்களுக்கு மேலே அவங்க மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட கென்யா, ஸ்ரீலங்கா மாதிரி பல நாடுகளுக்கு போய் நீங்கள் அவர் நம்ம தமிழ் ட்ரெக்கர் ப்ரோனி ப்ரோ வீடியோவில் கூட பார்த்துருக்கலாம். கென்யாவுக்கெல்லாம் நீர் ஆதாரத்தை வளமாக்கி கென்யாவுடைய மிகப்பெரிய ஒரு நீர் புரட்சிக்கு வித்திட்டவராக நம்ம நிமல் ராகவன் இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முன்னெடுப்பில் அதாவது இந்த குளம் முழுக்க முழுக்க சீரடைய போகுது, முழுக்க தூர்வார போகுது. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அவர் வந்து இந்த சிறப்பான ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த பணியை ஆரம்பித்தாங்க. அப்போ அவர் வந்து ஃபேஸ்புக்கில் அழைப்பு விடுத்திருந்தார். எனக்கு அந்த நேரம் எப்படி மறந்தேன்னு தெரியல, ஏதோ வேலையாக இருந்துட்டேன். அவரை நேரில் சந்தித்து ஒரு கை குலுக்கல்கள் கொடுத்துருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏன்னா நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ ஒரு சிறப்பான பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிற நிமல் ராகவனுக்கு நம்ம ஒரு அவருடைய கைகளை தொட்டு ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கிற வேண்டிய வாய்ப்பு எனக்கு இழந்து போயிட்டேன். அதனால தான் அதை எங்கள் ஊருக்கு பக்கத்தில், இங்கே எனக்கு இங்கேருந்து காயல்பட்டினம் வந்து ரொம்ப பக்கத்தில், ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே. ஸோ இந்த ஒரு இது எங்களுக்கும் நீர் ஆதாரத்துக்கு இந்த ஒரு குளம் மிகப்பெரிய பயனடையுது. ஸோ இந்த குளத்தை இவங்க தூர்வாடுறாங்க அப்படிங்கிற ஒரு க விஷயத்தை உங்கள்கிட்ட கன்வே பண்ணுறதுக்கும், இந்த வீடியோ மூலமாக அண்ணனுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து நம்மளுடைய நீர்நிலைகளை கண்டிப்பாக பாதுகாக்கணும், அரசாங்கம் பாதுகாக்கணும். அரசாங்கத்துக்கு மேலே பொதுமக்களானே நமக்கும் அதில் அக்கறை இருக்குது. இது வந்து க தண்ணீர் இல்லாத காலங்களில் தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி இப்போது வந்து நம்மளுடைய நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா, கரைகளில் இந்த மாதிரி மண்ணை மட்டும் போட்டுட்டு போயிடுறாங்க. காலப்போக்கில் வந்து உங்களுக்கு அந்த மண்ணை அரிச்சு அரிச்சு கரைகள் பலவீனமாக தான் ஆகும். ஆனால் கரையோர ஓரங்களில் மரங்களை நடணும், பனை இலை நடணும். பனை மரங்கள்லாம் எங்கள் ஊரில் நிறையா இருக்குது. இந்த கரை ஓரத்தில் பனை மரங்களை நட்டாலோ இல்லைன்னா புங்கை மரம், அரச மரம், வேப்ப மரம், புளிய மரம்னு ஏதாவது ஒரு மரத்தை நட்டால் அதோட வேர்கள் என்ன பண்ணும்னா அந்த கரையை அப்படியே பிடிச்சிக்கிடும். அப்போ கரைகள் பலமாக இருந்து உங்களுக்கு எல்லா விதமான ஒரு பாதுகாப்பு நமக்கு உண்டு இந்த ஏரி குளங்களை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு உலகத்தில் நமக்கு கண்டிப்பாக நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான கடமை உங்களுக்கும் எனக்குமே கூட இருக்குது. அந்த நீர்நிலைகள் இந்த மாதிரி பெரிய குளங்களாக இருக்கலாம், ஏரியா இருக்கலாம், நம்ம வீட்டில் உள்ள கிணறாக கூட இருக்கலாம். நம்ம வீட்டுடைய மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்மளுடைய இந்தியாவில், தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக மழைநீர் சேகரிப்பு விஷயங்கிறது ஒரு கம்பல்சரி சட்டமாக ஆகிப்போச்சு. அதை எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து போடவும் செஞ்சுருக்கோம். ஆனால் வீணாக அந்த மழை நீரை நீங்கள் வேற எங்கேயும் விடாமல் வீட்டோடைய கிணற்றுல விடுங்க, அதோடைய தோ தோட்டங்களில் விடுங்க. நீர் அதோட நீர் மட்டத்தை பெருக்கிற மாதிரியான காரியங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். எதையுமே வந்து சாக்கடை மாதிரி வெளியே விட்டுறக்கூடாது. நமக்கு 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 கிடைக்கிற அந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்தினாதான் இப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு எதிர்வரும் தலைமுறைக்கும் தண்ணீரை கண்டிப்பாக கொடுக்கணும். தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு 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 அத்தியாவசியமான ஒரு விஷயம். அந்த தண்ணீருக்கு நம்ம என்னென்ன பிற்கால தலைமுறைக்கு செஞ்சு வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மேல் விழுந்த கடமையாக இருக்குது. சரிங்களா? எனக்கு அந்த நிமல் ராகவன் அண்ணனை வந்து பார்க்கணுன்றத ஒரு வாய்ப்பு எனக்கு இழந்துட்டேன். இன்னொரு முறை கண்டிப்பாக இங்கே வந்தாருன்னா கண்டிப்பாக சந்திக்கணும். ஸோ உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லேக் மேன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு பேருக்கு மிகப்பெரிய பொருத்தமான அண்ணன். இதே மாதிரி நிறைய குளங்களை அவர் உயிருள்ள வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய ப்ராஜெக்டை நிறைய செய்கிறாரு. நிறைய உதவிகளும் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு காயல் ரைடர் இருக்க குடும்பத்தின் சார்பாக அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கடலில் பாதி கடம்பா குளத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும்.